என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள்.
இந்த கிழவி நடிக்குதா உண்மையிலே கண்ணு தெரியலையான்னு கண்டே பிடிக்க முடியல. இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த எண்ணெயை ஊற்றி இன்னைக்கு டெஸ்ட் பண்ணுவோம். இது வலிக்கூட்டு விழுந்துச்சுன்னா அதுக்கு உண்மையிலே கண்ணு தெரியல. வலிக்கூட்டு விழுகா மட்டும் இருக்கட்டும், வச்சுக்கிறேன். அப்புறம்
யா சோறு எடுத்துட்டு வாமா. தண்ணியை ஊற்றி வச்சிருக்காளே, நம்ம செக் பண்ணுறதுக்கு எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ அம்மா,
கிழவி விழுந்துருச்சு. எங்க? ஐயோ அம்மா,
என்னம்மா என்னாச்சு? சவுண்டு மட்டும் கேக்குது.
கிழட்டு மூதி எதுக்கு கத்துன அம்மான்னு?
அது ஒன்றும் இல்லை, எங்க அம்மா ஆவுகமா இருந்துச்சு, அதான் கத்திட்டேன்.
அடுத்த ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணு.